ஹலோ மக்களே, துளசி வெற்றி யாரும் எதிர்பார்க்காத மாதிரி செம ட்விஸ்டாக போயிட்டுருக்கு. நம்ம வெற்றியும் துளசி கிட்ட வந்து கதறி பார்க்குறாங்க, எப்படியாவது என் கூட வந்துடுங்க மேடம்னு. நம்ம துளசி அவங்க முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கும்போது வெற்றியும் ஒரு கட்டத்தில் சரி மேடம் அப்போ நான் அடுத்த மேரேஜ் பண்ணிக்கிறேன், அதை நீங்கள் தான் நடத்தி தரணும்னு சொல்லும்போது துளசியும் அதுக்கு தலையாட்டிடுறாங்க. சரி நான் உங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறேன்னு. நம்ம வெற்றியும் செம அதிரடியாக அடுத்து இஷான் ஒரு பொண்ணை மேரேஜ் ஆகுறதுக்கு தயாராகிறாங்க. நம்ம துளசிக்கிட்டே அதை ரெடி பண்ண சொல்கிறாங்க. இந்த இன்விடேஷன் கார்டு நல்லா இருக்கா, இந்த தாலி செயினை நீங்கள் தான் எனக்கு எடுத்து தரணும்னு சொல்லிட்டு நம்ம துளசியை வெறுப்பேற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம துளசி வெற்றி ஈஷா மேரேஜை நடத்தி வச்சாங்களா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வெற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்க பார்த்தா கதிரும் நீ எதுக்கும் கவலைப்படாதடா, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. வெற்றியும் அடுத்த நாள் அவங்க அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரி நான் இன்னும் ஒரு மேரேஜ் பண்ணிக்கலான்னு இருக்கேன், அதுக்கான வேலைகளை பாருங்கன்னு சொன்ன உடனே அபிராமிக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. வெற்றி நீ இப்போதாண்டா வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க, என்னைக்கு அந்த துளசியை நீ மேரேஜ் பண்ணியோ அன்னிலிருந்து உன் வாழ்க்கையே மாறி போச்சு, இனியாவது உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமியும் வெற்றி கிட்ட சொல்லும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனாட்சிக்கு சந்தேகம் வருது. அது எப்படி வெற்றி வந்து சம்மதிப்பான், கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, வெற்றி கண்டிப்பா இந்த மேரேஜ் பண்ணதுக்கு விரும்பவே மாட்டான், இவன் ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் இப்படி செய்யறான், துளசிக்கு மேல இவ்வளோ அன்பா இருந்தவன் கண்டிப்பா திடீர்னு இப்படி மாற மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சியும் மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க. அபிராமியும் நம்ம வெற்றி கிட்ட வந்து ரொம்பவே சந்தோஷம்டா, நான் இப்பவே வந்து பொண்ணு பார்க்கக்கூடிய வேலையை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெற்றியோட பாட்டியும் வெற்றி கிட்ட வந்து இப்போவாது உனக்கு புத்தி வந்துச்சு, அன்னைக்கு இதை தான் நான் சொன்னேன், கொஞ்சமாவது கேட்டியா, சரி இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமாவது உனக்கு ஒரு நல்ல புத்திய கடவுள் தந்திருக்கானே, சரி வா நம்ம அதுக்கான வேலைகளை பார்க்கலான்னு சொல்லிட்டு பாட்டி ஈஸ்வரமூர்த்தி எல்லாரும் சேர்ந்த மாதிரி நம்ம வெற்றிக்கு அடுத்த மேரேஜ் பண்ணதுக்காக பொண்ணு தேடக்கூடிய படலத்தை ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அபிராமியும் வெற்றி கிட்ட வந்து நிறைய போட்டோஸை காட்டுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம வெற்றியும் ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணி சரி இந்த பொண்ணையே பேசி பார்க்கலான்னு சொல்லிடுறாங்க. அது மாதிரி அதுக்கான வேலைகள் பண்ணும்போது நம்ம துளசியை பார்க்கறதுக்காண்டி வெற்றி வராங்க. துளசியை நம்ம வெற்றிக்கிட்ட வந்து நான் தான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியாச்சு, இனிமே நான் உங்க கூட சேர்ந்தே வாழ மாட்டேன், நான் அங்க வர்றதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எதுக்கும் என்னையும் என் பொண்ணையும் இவ்வளோ தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம வெற்றியை துளசிக்கிட்ட இல்லை மேடம் இப்போ நான் அதுக்காக வரலை, நீங்கள் தான் அன்னைக்கு சொன்னீங்களே இந்த மேரேஜை நான் உங்களுக்கு நடத்தி வச்சு தருவேன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்க இந்த ஃபோட்டோஸ் எல்லாம், இதில் இந்த பொண்ணை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், இது எப்படி இருக்குது, இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு லட்சணமா அழகா தானே இருக்கா, இவளே செலக்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லும்போது நம்ம துளசியும் உங்களுக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னா நீங்களே அதுக்கு ஓகே சொல்ல வேண்டியதானே, என்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க அப்படி சொல்லும்போது நம்ம வெற்றியும் நீங்கள் தானே மேடம் சொல்லி வச்சிங்க உங்களோட மேரேஜை நானே நடத்தி தருவேன்னு, அதுக்கப்புறமா எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், என்னோட மேரேஜ் வேலைகள் தொடக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் நீங்கள் தான் பார்த்து பார்த்து பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி கிட்ட சொல்லும்போது துளசி என்னதான் வருத்தம் இருந்தாலும் அதெல்லாம் மனசில் வச்சுட்டு நம்ம வெற்றி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி இந்த பொண்ணே ஓகே தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வெற்றியை நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே என்னோட மேரேஜ் நல்லபடியாக நடக்க போகுதுன்னு சொல்லிடுறாங்க. நம்ம வெற்றியை துளசி கிட்ட வந்து மேடம் பொண்ணு பார்க்க போகிறோம், கண்டிப்பாக நீங்கள் தான் எங்கள் கூட வரணும்னு சொல்லிட்டு துளசியும் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம வெற்றியும் அந்த பொண்ணை பார்த்துட்டு ஓகே சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம அபிராமி, ஈஸ்வரமூர்த்தி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. வெற்றி கிட்ட வந்து அபிராமி எனக்கு இப்போ தான்டா சந்தோஷமா இருக்கு, எப்படியாவது சீக்கிரமா மேரேஜை முடிக்கக்கூடிய வழியை பார்க்கணும்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கல்யாண வேலைகள் எல்லாமே சீக்கிரமாக நடத்தணும்னு சொல்லிட்டு இன்விடேஷன் கார்டு அடிக்கணும், தாலி செயின் செய்ய கொடுக்கணும், ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வெற்றியும் துளசி கிட்ட சொல்லும்போது துளசியும் இல்லை நான் ஒன்றும் அதுக்காக வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கும்போது நம்ம வெற்றி விடுற மாதிரி இல்லை, நீங்கள் தானே மேடம் சொன்னீங்க கண்டிப்பாக நான் எல்லா வேலைகளும் செய்து தருவேன், கல்யாணத்தை நான் தான் முன்னிருந்து நடத்தி தருவேனெல்லாம் சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் வராமல் இருக்கிறது சரியே இல்லை, கண்டிப்பாக என் கூட வந்தே ஆகணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த நம்ம துளசியும் சரின்னு சொல்லும்போது லக்ஷ்மி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அப்படியே அழுது புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி, லக்ஷ்மி எல்லாருமே நம்ம துளசிக்கிட்ட தனியாக வந்து பேசுகிறாங்க. என்ன துளசி இங்கே நடக்குது, மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய நல்லவர், ஆனால் நீ ஏன் அவர் கூட சேர்ந்து வாழறதுக்கு விரும்ப மாட்டேங்கிறது தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியும் துளசி கிட்ட புலம்பும் போது துளசி இந்த விஷயத்துல நீ தலையிடாதாம்மா, என்னை விட்டு விலகி இருக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்பவே நல்லது, என் கூட இருந்தனால தான் அவங்க வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, எல்லாத்தையும் யோசிச்சு தான் நான் இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன், அதனால என்னோட வாழ்க்கையில நீ தலையிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மிகிட்ட சொல்லும்போது லக்ஷ்மியும் கடவுளே என் பொண்ணு வாழ்க்கையில மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னு தெரிய மாட்டேங்குதே, ஃபர்ஸ்ட் உள்ள நடந்த மேரேஜ்லயும் பெரிய பிரச்சனை ஆச்சு, இப்ப வெற்றி தம்பி ரொம்பவே நல்லவரா இருக்காரு, ஆனா என் பொண்ணுக்கு அவர் கூட வாழறதுக்கு கொடுத்து வைக்கிறே ஆண்டவா அப்படின்னு சொல்லி நம்ம லக்ஷ்மி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என்னோட பொண்ணு துளசியோட வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சு, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, மாப்பிள்ளை வெற்றி ரொம்பவே நல்லவர் தான், ஆனா நம்ம துளசியோட பிடிவாதத்தினால இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி நம்ம லக்ஷ்மியும் பயங்கரமா வருத்தத்துல இருக்காங்க. துளசி இந்த வாட்டி விடுற மாதிரி இல்லை. லக்ஷ்மிகிட்ட வந்து அம்மா நீ எதுக்குமே கவலைப்படாத, எப்படி இருந்தாலும் நான் நல்லபடியா தான் இருக்கேன், என்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதா அவருக்கும் எனக்கும் தியாவுக்கும் நல்லது, அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இந்த விஷயத்தை இதுக்கு மேலேயே பேசாதுங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி கிட்ட துளசி அவங்க முடிவுல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. நம்ம லக்ஷ்மியை வெற்றி கிட்ட வந்து மாப்பிள்ளை அவளை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியல, அவ ஒரு விஷயத்துல ரொம்பவே முடிவெடுத்துட்டானா அதுக்குலேருந்து ஈஸியா மாற மாட்டா, அவ அவளுக்கு மனசுல உள்ளதை எல்லாம் வெளிப்படையா உங்கள்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியை வெற்றி கிட்ட சொல்லும்போது வெற்றி எனக்கு எல்லாமே புரியும் அத்தை, எப்படி இருந்தாலும் அவங்க வந்து திருந்த தான் போறாங்க, ஒரு கட்டத்துல அவங்க மனசுல உள்ளதை எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்ல தான் போறாங்க, இந்த மாதிரி ஒரு வேலை செய்தாதான் அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியும் லக்ஷ்மிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போறாங்க. அபிராமி அவங்க குடும்பத்தோட மட்டும் இல்லாம பொண்ணு வீட்டுல உள்ள குடும்பத்தோட சேர்ந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக வரும்போது நம்ம துளசியை பார்த்த உடனே பயங்கர டென்ஷன் ஆகிறாங்க. அபிராமியை வெற்றிக்கிட்ட வந்து இப்ப எதுக்கு இவளை எல்லாம் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க, தேவையில்லாம இவளை கூட்டிட்டு வராத, இவனால தானே இவ்வளவு பிரச்சனையும் நடந்து முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் எதுக்கு இவ இந்த இடத்துல வரணும், இவ ஒரு காரியத்தை தொடங்கி வச்சாலே அது நடக்காது, இவ ஒரு ராசி கிட்ட வான்னு சொல்லி நம்ம அபிராமியை வெற்றி கிட்ட திட்டம் போது வெற்றி அபிராமி கிட்ட நீ இப்போதைக்கு எதுவும் சொல்லாதம்மா, என்ன நடந்தாலும் இந்த மேரேஜை நடத்தி வைக்க போறது அவங்க தான், அவங்க இல்லாம நாங்க இன்விடேஷன் கார்டு அந்த மாதிரிலாம் அடிக்க கொடுக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாம நீ இந்த மாதிரி ஒரு முடிவு சொன்னீன்னா அதுக்கப்புறம் இந்த மேரேஜுக்கே நான் சம்மதம் தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அபிராமியை மிரட்ட ஆரம்பிச்ச உடனே அபிராமியை வெற்றிக்கிட்ட சரி என்ன நடந்தாலும் சரி இந்த மேரேஜ் நல்லபடியா நடக்கட்டுன்னு சொல்லி அதெல்லாம் சகிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே துளசி கிட்ட வந்து அபிராமியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னைக்கு என் பையன் வாழ்க்கையில நீ வந்தியோ அன்னையிலேருந்து என் பையன் வாழ்க்கையே மாறி போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம வெற்றியை துளசி கிட்ட வந்து மேடம் இங்க பாருங்க, இன்விடேஷன் எல்லாம் நல்லா இருக்கா, இந்த மாடல் நல்லா இருக்கா, இதுபடியே அடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த துளசியும் மனசுக்குள்ள என்ன இருந்தாலும் வெளிக்காட்டாம சரின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல ஈஷாவும் வெற்றியும் நம்ம துளசி கிட்ட வந்து எங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்து தர முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம துளசியும் ரொம்பவே வருத்தப்பட்டு அந்த இடத்துல நம்ம வெற்றியும் ஈஷாவையும் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் கவனிச்ச நம்ம வெற்றியும் கண்டிப்பா மேடத்துக்கு இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, அவங்க ஃபேஸே சரியில்லைன்னு புரிய ஆரம்பிக்குது. அதே சமயத்துல நம்ம வெற்றியும் துளசி கிட்ட வந்து என்ன மேடம் இந்த தாலி செயினோட எல்லாம் நல்லா இருக்கா, இந்த இதை நீங்க தான் நல்லபடியா பார்த்து தரணும்னு சொல்லிட்டு அந்த தாலி செயினோட லாக்கெட் எல்லாத்தையுமே நம்ம துளசி கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது துளசி ஒரு கட்டத்துல அந்த இடத்துல இருந்து விலகி நிற்கும் போது நம்ம வெற்றியும் துளசி கிட்ட வந்து என்ன மேடம் மனசுக்குள்ள என்னதான் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே, இப்போவாது என் மேல உள்ள அன்பை வெளிக்காட்ட வேண்டியதானே அப்படி சொல்லும்போது நம்ம துளசி அதை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்க தான் போறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட இருக்காங்கன்னே சொல்லலாம்.